நாம இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஹைடெக் கொள்ளைய பத்தி தாங்க பார்க்க போறோம். ஆனா இந்த கதை ஆரம்பிச்ச இடம் நீங்க யாருமே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க.
ஆமாங்க, நீங்க பாக்குறது கரெக்ட் தான். ஐநூறு கோடி ரூபா. வெறும் இருபத்தி ஒரு வயசு பையனும் அவனோட ஃப்ரெண்டும் சேர்ந்து அப்பாவிங்க கிட்ட இருந்து சுருட்டின பணம் இவ்வளவு. கேட்கும் போதே தலை சுத்துது இல்ல?
ஆனா எப்படி ஒரு சாதாரண கேமர் எப்படி இவ்ளோ பெரிய டிஜிட்டல் கொள்ளையை அரங்கேற்றினாரு? இத புரிஞ்சுக்கணும்னா நம்ம கதையோட ஆரம்பத்துக்கு போகணும். அதுவும் உலக புகழ்பெற்ற ஒரு வீடியோ கேம்குள்ள.
சரி, எந்த ஒரு பெரிய கதைக்கு பின்னாலேயும் சில முக்கியமான ஆட்கள் இருப்பாங்க இல்லையா? வாங்க, இந்த நம்பவே முடியாத கதைக்கு பின்னாடி இருந்த மாஸ்டர் மைண்ட்கள் யாருன்னு பார்க்கலாம்.
இந்த முழு கதைக்கும் விதை போட்டது ரெண்டே ரெண்டு நண்பர்கள் தான். ஒருத்தர் மலோன் லாம், இன்னொருத்தர் டேனியல். இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட திறமைகளை ஒரே ஒரு குறிக்கோளுக்காக ஒன்னு சேர்த்தாங்க. அவங்களோட வேட்டைக்களம் எது தெரியுமா? மைன்கிராஃப்டோட பிவிபி உலகம். அதாவது பிளேயர் வர்சஸ் பிளேயர் சர்வர்கள். இந்த இடம் முழுக்க முழுக்க கேமர்களுக்குள்ள இருக்கிற நம்பிக்கை, நட்பு இதையெல்லாம் வச்சுதான் கட்டமைக்கப்பட்டிருந்தது. அதையே இவங்க சாதகமாக்கிக்கிட்டாங்க.
ஓகே, டார்கெட் யாருன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அடுத்து அந்த டார்கெட்களை எப்படி ஒரு பக்கா பிளான் போட்டு ஒரு அதிநவீன வலையில சிக்க வச்சாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
அவங்களோட ஸ்ட்ராட்டஜி பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். முதல்ல ஒரு கிரிப்டோ ஃபோரம் உருவாக்குறாங்க. அங்க மைன்கிராஃப்ட் கேமர்ஸ வரவழைக்கிறாங்க. எப்படி? உங்களுக்கு இலவசமா பிட்காயின் தர்றோம்னு ஆசையை காட்டி இப்படி ஒரு போலியான நம்பிக்கையை உருவாக்கி அவங்கள சொரண்ட பிளான் பண்றாங்க. அவங்க போட்ட தூண்டில்ல இருந்த எரை தான் இந்த கிரிப்டோ கரன்சி, அதாவது பிட்காயின் மாதிரி டிஜிட்டல் பணம். இந்த டிஜிட்டல் தங்கத்தை வச்சு தான் அவங்களோட முழு திட்டத்தையுமே செயல்படுத்துனாங்க.
சுலபமா பணம் சம்பாதிக்கலாம்னு சொன்னா யாருக்கு தான் ஆசை வராது? இந்த வாக்குறுதி தான் அவங்களுக்கு சரியான தூண்டிலா அமைஞ்சது. சும்மா இருந்தாலே பணம் கிடைக்கும்னு சொன்னதும் ஆயிரக்கணக்கான பேர் ஆர்வமா வந்தாங்க. இது மூலமா அந்த பெரிய கொள்ளைக்கு ஒரு பக்காவான ஸ்டேஜை ரெடி பண்ணிட்டாங்க.
சரி, இப்ப நாம பார்க்க போறதுதான் இந்த மொத்த கொள்ளையோடவே முக்கியமான கட்டம். அவங்களோட உண்மையான திறமை எங்க இருந்துச்சுன்னு பார்க்கலாம். இது டெக்னாலஜியை பத்தி மட்டும் இல்ல, மனித மனங்களோட விளையாடுறத பத்தியும் தான்.
பாருங்க, அவங்களோட டார்கெட் பிளாக் செயினே கிடையாது. ஏன்னா பிளாக் செயின் டெக்னாலஜியை நேரடியா ஹேக் பண்றது கிட்டத்தட்ட முடியாத காரியம். அது ரொம்பவே சிக்கலான பாதுகாப்பான ஒரு சிஸ்டம்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அதனால தான் அவங்க சிஸ்டமை ஹேக் பண்றதை விட்டுட்டு அதை விட சுலபமான ஒரு விஷயத்தை ஹேக் பண்ண முடிவு செஞ்சாங்க. அதுதான் மனித உளவியல். சிஸ்டமை யூஸ் பண்ற மனுஷனே ஏமாத்திட்டா சிஸ்டம் என்ன பண்ண முடியும்?
அதுக்கு அவங்க பயன்படுத்தின ஆயுதம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு பொதுவான பயம். இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்தா யோசிச்சு பாருங்க. அவசரம், உங்க கூகுள் அக்கவுண்ட்டை வேற நாட்டுல இருந்து யாரோ லாகின் பண்ண முயற்சி பண்றாங்க, உடனே பாதுகாக்கவும். இத பார்த்ததும் நமக்குள்ள ஒரு விதமான பதட்டம், ஒரு பீதி உருவாகும் இல்லையா? அதை தான் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
இந்த மோசடி எப்படி நடந்துச்சுன்னு பாருங்க. நாலே ஸ்டெப்பு தான். முதல்ல அந்த போலி கூகுள் அலர்ட் வரும். அடுத்து பதட்டத்துல நாம அந்த லிங்கை கிளிக் பண்ணுவோம். அது நம்மள ஒரு போலி லாகின் பேஜுக்கு கூட்டிட்டு போகும். அங்க நம்மளோட உண்மையான பாஸ்வேர்டை போட்ட அடுத்த செகண்ட் நம்ம அக்கவுண்ட்ல இருக்கிற பிட்காயின் மொத்தமும் காலி.
இந்த ஒரு சின்ன தந்திரம் மூலமா மல்டிபிள் அப்ரூவல் கீஸ் மாதிரி எவ்ளோ பெரிய சிக்கலான பாதுகாப்பு அம்சங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே அவங்க பைபாஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா யூசரே அவங்களோட பாஸ்வேர்டை கொடுத்துட்டா எந்த செக்யூரிட்டியும் வேலைக்காகாது.
சரி, இவ்ளோ பணத்தை கொள்ளையடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன? சொல்லவே வேணாம். அவங்களோட வாழ்க்கை நம்பவே முடியாத அளவுக்கு ஒரு ஆடம்பர உலகத்துக்குள்ள போயிடுச்சு.
அவங்க சுருட்டுன பணத்தோட பலனை பாருங்க. மில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள பிட்காயின், பிரைவேட்டா சொகுசு பார்ட்டிகள், விலை உயர்ந்த கார்கள், பைக்குகள், அது மட்டும் இல்லாம சோஷியல் மீடியாவுல புகழின் உச்சிக்கே போயிட்டாங்க. நம்மள பல பேர் கனவுல கூட நினைக்க முடியாத ஒரு வாழ்க்கைய மேலோன்லாம் வாழ ஆரம்பிச்சார்.
அவர் சும்மா இல்ல. தன்னோட இந்த ஆடம்பரமான வாழ்க்கைய ஃபேஸ்புக்ல வீடியோவா போட்டு தன்னோட செல்வத்தை ஊருக்கே வெளிச்சம் போட்டு காட்டினாரு. இதனால தன்னோட ஆடம்பர செலவுகளுக்காகவே சோஷியல் மீடியால ஒரு பெரிய செலிபிரிட்டியா மாறிட்டாரு.
ஆனா இந்த மாதிரி கதைகள்ல வில்லனுக்கு எப்போதுமே ஒரு நல்ல முடிவு கிடைக்கிறது இல்லையே. அவரோட ஆட்டத்துக்கும் ஒரு முடிவு வரத்தானே வேணும். இறுதியில டெக்னாலஜிங்கிறது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. அதுதான் அவங்களோட விசாரணைக்கும் தண்டனைக்கும் வழிவகுத்தது. எந்த டிஜிட்டல் உலகம் அவரை பணக்காரராக்குச்சோ அதே டிஜிட்டல் உலகம்தான் அவரோட வீழ்ச்சிக்கும் காரணமா அமைஞ்சதுங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது.
அப்போ இந்த டிஜிட்டல் நம்பிக்கையை வச்சு கட்டமைக்கப்பட்ட உலகத்துல நீங்க நிஜமாவே எவ்வளவு பாதுகாப்பா இருக்கீங்கன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த கதை நமக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. எந்த ஒரு பாதுகாப்பு சிஸ்டத்தோட மிகப்பெரிய பலவீனம் டெக்னாலஜி கிடையாது, அது மனிதர்களான நாம தான்.